சிம்ம ராசி பேர்ல தாங்க கம்பீரம் சிம்மத்துக்கு. ஆனா என்னன்னா எந்த ஒரு சீக்ரெட்டுமே தனக்குள்ள வச்சுக்க தெரியாத நபர் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். நான் இப்படி, நான் அப்படின்னு தன்னை பத்தி அதிகமா பேசி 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 தன்னோட சீக்ரெட் எல்லாம் வெளியே சொல்லி அதுவே அவங்களுக்கு பிரச்சனையா மாறும். எப்பவுமே ஒரு தனக்கான ஒரு சீக்ரெட் இருக்குன்னா அதை தான் மெயின்டைன் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது சிம்ம ராசிக்காரங்க பண்ணவே மாட்டாங்க. ஏ டு ஜெட் ஒருத்தவங்க பேசிட்டாங்க பழகிட்டாங்கன்னா அப்படியே ஒப்பிச்சிடுவாங்க அவங்ககிட்ட. அந்த விஷயத்தை வச்சுதான் நிறைய பேர் அவங்க வந்து பிளாக்மெயில் பண்றது, நிறைய அதை வச்சு இன்னொருத்தவங்க வந்து வாழ்றது, இதெல்லாமே வந்து சிம்மத்துக்கிட்ட நிறைய உண்டு. ஸோ அந்த ஒரு ஆட்டிடியூடை சிம்ம ராசிக்காரங்க நபர்கள் அறிந்து பேசுவது பழகுவது சிறப்பு. ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசுறாங்கன்றதுக்காகலாம் அவங்கள நம்பிடாதீங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பலவீனமாகவே இருக்கும். ஸோ பேசும்பொழுத சில வார்த்தைகள் யார்கிட்ட எப்படி பேசணுன்றது நமக்கே ஒரு அனலைஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பேசுறது தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாகவும் இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, சாந்த சுரூபமா இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சாந்தமா அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய அம்மனை வந்து தரிசனம் பண்ணுவது நல்லது. குடிக்கிற தண்ணியில வெட்டி வேர் போட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டு வர்றது நல்லது. உங்களுடைய கையில வந்து ஒரு காப்பர் வளையத்தை எப்பவுமே போட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் உங்களை வந்து ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு வரும். ஒரு நல்ல அமைப்பை வந்து நீங்க பெறுவீங்க. இது போக வந்து கோபத்தின் அளவு வந்து கட்டுக்குள் இருக்கும். ஸோ இதெல்லாம்.